இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு அழகான கிராமம் இருக்குது. அங்குள்ள மக்கள் எல்லாமே விவசாயம் செய்கிறவங்க. சின்ன கிராமந்தான். அந்த கிராமத்தில் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பாபு அவரோட தொழில் என்னென்னா பெயிண்டர். பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு மட்டும்தான் போவார். அது கிராமங்கிறதுனால அவருக்கு சின்ன சின்ன வேலை தான் வரும். சின்ன சின்ன வீடு தான் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பணம் தான் கிடைக்கும். அது மூலமாக அதை வச்சு தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்துட்டுருக்காரு. இந்த மாதிரி நிலமையில மரத்தடியில் உட்காந்து ஒரு நாள் ரொம்ப யோசிச்சுட்ருக்காரு. நம்மளோட தொழில் இவ்வளோ மோசமாக இருக்குதே, கையில் பணமே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க. உங்களை ஜமீன்தார் வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் போய் பார்க்கணுமா அப்படின்னு சொன்னோடனே இந்த பாபுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ, ஜமீன் வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக வேலை தருவாங்க, நான் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பேன், எனக்கு அதிகமான பணம் தருவாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் போய் ஜமீனை பார்க்குறாரு. ஜமீன்தார் உடனே ஓகே வாப்பா பாபு, நீ தான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலைன்னு கேட்ட உடனே நம்ம நதி பக்கத்தில் இருக்கிற அந்த படகை வந்து பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பாபுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே நான் ச நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ஜமீன் கேட்குறாரு, ஓ எவ்வளோ பணம் நீ எதிர்பார்க்குற அப்படின்னு கேட்டோடனே இந்த பாபு என்ன சொல்கிறான்னா, ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும் ஜமீன், நீங்கள் தரதை தாங்க, நான் கேட்குறத கேட்டேன்னு உடனே ஜமீன் சொல்கிறாரு, ஓகே நான் தந்துடுறேன் ஆயிரத்தி ஐநூறுரூபா, நீ நாளைக்கு காலையிலே வந்து பெயிண்ட் அடிச்சிரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாபுவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டார். அடுத்த நாள் காலையிலே அந்த படகுக்கு தேவையான பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாமே எடுத்துகிட்டு வராரு. ஜமீன்தார்கிட்ட சொல்லிவிட்டு ஓகே நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிவிட்டு நதி ஓரத்துக்கு பெயிண்ட் அடிக்க போகிறாரு. அந்த படகை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படகை கவனிக்கிறாரு. அதில் ஒரு ஓட்டை இருக்குது. அது இப்போ யோசிக்கிறாரு, என்னடா இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது, இந்த ஓட்டையோட படகு தண்ணியில் போச்சுன்னா மூழ்கிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் போய் கட்டையை வெட்டி அந்த படகுல இருக்கிற ஓட்டையை அடைக்கிறாரு. அடைச்சிட்டு மீதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜமீனை கூப்பிட்டு காமிக்கிறாரு. பாருங்கள் ஜமீன், நான் வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டேன்னு உடனே ஜமீனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் அடிச்சிருக்கிற கலர் அவர் ரொம்ப தெளிவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே நீ நாளைக்கு காலையில் வந்து பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பாபுவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டார். அன்னைக்கு சா மாலை சாயங்காலமே ஜமீனோட மனைவியும் குழந்தைங்களும் நதிக்கு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே படகுல போகிறாங்க. போயிட்டு திரும்பி வரல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
அப்போது அந்த படகோட்டி அங்கேருந்து வராரு. அவர் வந்து லீவுக்கு ரெண்டு நாள் ஊருக்கு போயிருப்பார். அப்போ தான் வாராரு. வந்து பார்த்துட்டு படகையும் காங்கலை, ஜமீன் வீட் குழந்தைங்களையும் காங்கலே பா காணுமேன்னு சொல்லிட்டு ஜமீன்தார்கிட்ட வந்து என்ன படகை காங்கலை அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம் என்னோடய மனைவியும் குழந்தைங்களும் அக்கறைக்கு போயிருக்காங்கன்னு சொன்ன உடனே அந்த படகோட்டி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாராம். ஜமீன் என்னை மன்னிச்சிருங்க, அதில் ஒரு ஓட்டை இருந்துச்சு, நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம தானே எப்படியும் படகு எடுப்போம், நம்ம அப்போ அடைச்சிக்கலாம்னு நினச்சேன். அந்த ஓட்டையோடு போயிருந்தால் இவ்வளோ நேரத்துக்கு மூழ்கி இறந்தே போயிருப்பாங்க, அதனால தான் அவங்க இன்னும் வரலன்னு சொல்லி அப்படி சொல்லிகிட்ருக்க அந்த அப்போவே பின்னாடி இருந்து பார்த்தா அவங்களோட மனைவியும் குழந்தைங்களும் உள்ளே வருவாங்க. ஆச்சரியமாக இருக்கும், இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தா அடுத்து போய் ஓடி போய் படகை பார்ப்பாரு. பார்த்தா அந்த ஓட்டையை அடைச்சிருக்கும். யார் அடைச்சா யார் அடைச்சான்னு அந்த படகோட்டி கேட்பாரு. அப்போ தான் ஜமீனுக்கு புரியும், ஓகே பாபு மட்டும்தான் இது இங்கே வந்தான், அவன் தான் இதை பண்ணியிருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த நாள் காலையில் பாபு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஜமீன்தார் விட்டுருவார். அடுத்த நாள் காலையில் பாபுவும் பணத்தை வாங்குறதுக்காக வருவார். அப்போது ஜமீன் வந்து அவருக்கு அதிகமாக பணம் கொடுப்பாரு. அதை பாபு பார்த்துட்டு என்ன அதிகமாக ஜமீன் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு தனக்கு தேவையான அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் எடுத்துகிட்டு, ஜமீன் இதில் அதிகமான பணம் இருக்குது நீங்கள் வச்சுக்கோங்கன்னு திருப்பி கொடுக்கும்போது ஜமீன் சொல்லுவார், இல்லை அது உனக்கானது தான் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கா எனக்கு எதுக்கு, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டேன், இதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது எனக்கு போதும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நீ என்னோடய மனைவி மற்றும் பிள்ளைங்களோட உயிர் காப்பாற்றிருக்க, நீ அந்த ஓட்டையை அடைச்சதுனால மட்டும்தான் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாபு இதில் என்ன இருக்குது ஜமீன், நீங்கள் வச்சுக்கோங்கன்னொன்னே, இல்லவே இல்லை நீயே இந்த பணத்தை வச்சுக்கோ, இது உனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன் அந்த பாபுக்கு அந்த பணத்தை கொடுத்து அனுப்பிடுவார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருந்தால் அதுக்கான பரிசு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
This video sponsor by Buymote e-shopping. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.